வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்க போறோம். மொபைல்ல வந்து என்னென்ன கம்பெனிஸ் இருக்கு, அதுல என்னென்ன மாடல் இருக்கு, அது தெரிஞ்சாதான் நமக்கு தேவையான மொபைலை நம்ம ரெக்குயர்மெண்ட் பேஸ் பண்ணி நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல என்னென்ன டைப் இருக்கு, ஒரு ஒரு டைப்பும் எப்படி பிஹேவ் பண்ணுது, எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் வரும், அதுல டேக்ஸ் ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லையும் டேக்ஸ் எவ்வளவு பிடிப்பாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இதுல மூணு டைப் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து டெப்ட் ஃபண்ட்னு ஒன்று இருக்கு, நெக்ஸ்ட் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸ், மூணாவது ELSS ஃபண்ட்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த டெப்ட் ஃபண்டை பத்தி பார்ப்போம். இந்த டெப்ட் ஃபண்ட் அப்படின்ற சொல்றது வந்து நம்மகிட்ட இருந்து வாங்குற காசை வந்து பணத்தை வந்து கவர்மெண்ட் பாண்ட்ஸு, கம்பெனியோட பாண்ட்ஸு, ட்ரெஷரி பில்ஸு, இல்லை பேங்க் டெபாசிட், இது மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு இன்கம் வரக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பாரு. அவர் வந்து இதுல வந்து எந்தெந்த இதுல எவ்வளவு எவ்வளவு போடணும் அப்படின்றத பார்த்து போடுவாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து நம்ம இதோட மீனிங் என்ன அப்படின்னாக்க, கவர்மெண்ட்டோ இல்ல கம்பெனிக்கோ வந்து நம்மளோட பணத்தை வாங்கி அவங்களுக்கு லோன் கொடுக்குற மாதிரி, அந்த லோனுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை வாங்கி நம்மளுக்கு வந்து அதுல இருந்து ஒரு இன்கம் வந்து நம்மளுக்கு வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் இல்ல கம்பெனியோட இதுல இது இன்வெஸ்ட் பண்றதுனால இதுல வந்து நம்மளுக்கு வந்து ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மி, ரொம்ப ரிஸ்க் கிடையாது. பிளஸ் வந்து இதோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, ஒரு ஆவரேஜான ரிட்டர்ன் இருக்கும். ஆவரேஜா சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் இருக்கும். கவர்மெண்ட் இது எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து நிறைய ரோடு போடுறாங்க, நிறைய நலத்திட்டங்கள் பண்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்னன்னாக்க இந்த மாதிரி கடன் வாங்கிக்கிட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பே பண்ணுவாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து இன்கமும் கம்மியா வருது. அதே மாதிரி கம்பெனி எதுக்காக வாங்குவாங்க அப்படின்னா, கம்பெனியை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்ததுனாக்க இவங்க வந்து ஒரு மினிமம் இன்ட்ரெஸ்ட்ல கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு அவங்களோட கம்பெனியை பெரிதாக்குவதற்காக யூஸ் பண்ணிக்குவாங்க. சிமிலர்லி வந்து பேங்க்ல வந்து ஒரு டெம்பரரி டெபாசிட் மாதிரி கொஞ்ச நாள் வந்து ஒரு டெபாசிட் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னாக்க கொஞ்சம் அமௌண்ட் இதுல இருந்து வாங்கிக்கிட்டு அதுக்கு வந்து கம் இந்த மாதிரி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பேசிக்கா வந்து டெப்ட் ஃபண்டோட நேச்சர். அதாவது எந்தெந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இதோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும்? சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் தான் மேக்ஸிமம் இதில் நம்மளுக்கு இருக்கும். நார்மலாக ஒரு எஃப்டி அதெல்லாம் போனாக்கா நம்மளுக்கு நார்மலாக five to six percent, senior citizen seven percent தராங்க. பட் நார்மல் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் தான் தராங்க. இந்த மாதிரி டெப் ஃபண்ட்ஸ்ல போகும்போது நம்மளுக்கு வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரைட்டுங்க. இதுல வந்து வர்ற இன்கமுக்கு வந்து டாக்ஸேஷன் எப்படி அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இதுல வந்து இதுக்கு முன்னால வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து ஆக்சுவலா வந்து ஒரு டாக்ஸேஷன்ல வந்து ஒரு ரிவிஷன் பண்ணாங்க. ஸோ அந்த ரிவிஷன் படி என்ன அப்படின்னாக்க, இதுல இண்டெக்ஸேஷன் எதுவுமே கிடையாது. ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்டுக்கு அப்படியே நம்ம என்ன டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கமோ, for example five percent tax ஸ்லாப்ல இருந்தோம்னா ஃபைவ் பர்சன்ட் பே பண்ணணும், டென் பர்சன்ட் இருந்தால் டென் பர்சன்ட் பே பண்ணணும். ஸோ நம்மளுடைய கரண்ட் ஸ்லாபு இதுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஸோ அதுதான் வந்து இதோடைய டாக்ஸேஷனை பொறுத்த மட்டும். இந்த இண்டெக்ஸேஷனை பத்தி என்ன அப்படின்றது ஒரு குயிக்கா பார்ப்போம், ஏன்னா எல்லாருக்கும் இது நிறைய தெரிஞ்சிருக்காது. இப்போ இந்த இண்டெக்ஸேஷனை பத்தி பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நார்மலா வந்து மெயினா இது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்க, நம்மளுக்கு வரக்கூடிய லாபத்துல உள்ள டேக்ஸை வந்து கம்மி பண்றதுக்கான ஒரு ட்ரிக்ஸ் தான். இப்போ வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால பண்றோம், ஒன் லேக் ருபீஸ் பண்றோம். டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இது வந்து ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் மாறி இருக்கு. ஸோ இதுல கிடைக்கக்கூடிய நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து அந்த ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸுக்கு வந்து ஒரு டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா இண்டெக்ஸேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்தாங்க. என்ன அப்படின்னாக்க இன்ஃபிளேஷனை இதுல வந்து உள்ள கொண்டு வந்தாங்க. இப்ப நம்ம டூ இயர்ஸ்க்கு முன்னால ஒன் லேக் அப்படின்றது வந்து டூ இயர்ஸ்க்கு அப்புறமும் வந்து அதே ஒன் லேக்கா இருக்காது, மணி வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்கும். அப்போ ஒன் லேக்குக்கு ஈக்குவலண்டான அமௌண்ட்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் ஒன் லேக்கு ஈக்குவலா இருக்கும் டூ இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து இந்த வரக்கூடிய ப்ராஃபிட்டை வந்து நம்ம இதுக்கு முன்னால வந்து ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லியிருந்தோம், ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். So one lakh forty thousand minus one லேக்ன்றது வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் வந்தது. இப்போ இந்த இண்டெக்ஸேஷன்ல இன்ஃபிளேஷனை உள்ள கொண்டு வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்க one lakh twenty thousand invest பண்ண மாதிரி நம்ம எடுத்துக்கணும், ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி எடுத்துக்கணும். ஸோ அந்த ஒன் லேக் ஃபார்ட்டில இருந்து ஒன் லேக் டுவெண்ட்டியை மைனஸ் பண்ணோம்னா டுவெண்ட்டி தௌசண்ட் தான் நம்மளுக்கு கிடைச்சி கிடைச்சிருக்க லாபம். ஸோ அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணா போதும். இதுதான் வந்து பேசிக்கா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட். ஆனா இதுக்கு முன்னால் இந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இருந்தது, இப்போ வந்து இந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் கம்ப்ளீட்டா கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டெப்ட் ஃபண்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸு. I think ஓரளவுக்கு நான் ஃபுல்லா கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இப்போ நம்ம என்ன பார்ப்போம்னா ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் பார்ப்போம். இந்த ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து இதுக்கு வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு ஒரு செப்பரேட்டா ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா இதை வந்து ஷேர்ஸ் இல்ல ஸ்டாக், கம்பெனியோட ஷேர் இல்ல கம்பெனியோட ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. For example companies like Infosys, H C L, Tata Motors, T C S, அதுக்கப்புறம் ஏஷியன் பெயிண்ட்ஸ், இந்த மாதிரி கம்பெனில டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட பணம் வந்து ஒரே ஸ்டாக்ல போய் மொத்தமா இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதை மாதிரி டைவர்சிஃபை பண்ணி பண்றதுனால ரிஸ்க் வந்து ஷேர் ஆயிடும். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வந்து லாபத்தோட கிடைக்கக்கூடிய லாபம் வந்து ப்ராபபிலிட்டி வந்து ஜாஸ்தி. ஸோ அதுதான் வந்து இதுல உள்ள ஒரு முக்கியமான சிறப்பு அம்சம். ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து இது வந்து நம்ம வந்து ஒரு லாங் டேர்முக்கு இதை வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்ம்ல இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க எப்படி இருக்கும்னா நிறைய ஃபிளக்சுவேஷன் இருக்கலாம் மார்க்கெட்ல. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் வந்திருக்காது. ஸோ அதனால ஷார்ட் டேர்ம் கோல் வச்சிருக்கவங்க இந்த மாதிரி ஈக்விட்டி பேஸ்ட் இதுல வந்து பண்றது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஓகே, இந்த ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இந்த மாதிரி ஷேர் அண்ட் ஸ்டாக்ல போடுறதுனால ஒரு ஷார்ட் டேர்ம்ல இதோட ரிட்டர்ன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கம்மியா தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்ல வந்து ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கனால ஒரு ஷார்ட் டேர்ம்ல வந்து இதுல வந்து ஜாஸ்தியான ஒரு குரோத் எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது வந்து கிடைக்கலாம், இல்ல கிடைக்காமலும் போகலாம். கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல இருந்து அப்படின்னு இருந்ததுனாக்க நம்மளுக்கு வந்து இதுல வந்து ப்ராஃபிட் வந்திருக்கும். அதே வந்து சைட்வேஸ்லயோ இல்ல வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருந்ததுன்னா பெருசா வந்திருக்காது. ஸோ அதனால வந்து ஒன் இயர்ல இல்ல ஒரு டூ இயர்ஸ்ல வந்து இல்ல பெரிய ரிட்டர்ன் எதிர்பார்க்கறன்னு பாக்குறது வந்து கஷ்டம். அதே நேரத்துல ஒரு லாங் டேர்ம், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஈக்விட்டி பேஸ்ல பண்ணும்போது டெஃபினட்டா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ அதனால வந்து லாங் டேர்ம்ல உங்களுடைய கோல் இருந்தது அப்படின்னாக்க இந்த மாதிரி ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகே, இதுக்கு வந்து டாக்ஸேஷன் எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இதுல வந்து ரெண்டு டைப் ஆஃப் டாக்ஸேஷன். ஒன்னு வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்பாங்க. அதாவது நம்ம முதலீடு பண்ணக்கூடிய பணத்தை ஒரு வருஷமோ இல்ல ஒரு வருஷத்துக்கு உள்ளார ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வந்து விட்ரா ரிடம்ஷன் பண்ணோம் அப்படின்னாக்க அது ஷார்ட் டேர்ம். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா எப்ப வேணாலும் ஒரு வருஷம் ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷம் six months, two years, three years, four years அத மாதிரி நம்ம காலம் சென்று நம்ம வந்து ரெடம்ஷன் பண்ணோம் அப்படின்னாக்க அது வந்து லாங் டேர்மா கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த ஷார்ட் டேர்ம்ல உள்ளதுக்கு வந்து ஆஸ் பர் நியூ பாலிசி படி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்னைக்கு என்ன ஆக்டிவ்ல இருக்குன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்க வந்து டேக்ஸ் பே பண்ணணும்.
அதே சமயம் இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ல வந்து first one point two five லேக்ஸுக்கு tax கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஒரு டூ இயர்ஸ்ல எடுக்கிறீங்க, நம்மளுக்கு வந்து லெவன் லேக்ஸ் வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் ஒன் லேக் தான். இப்போ இதுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. அதே சமயம் அதே டூ இயர்ஸ் கழிச்சு இது வந்து தேர்ட்டீன் லேக்ஸா மாறி இருந்ததுன்னா இப்போ நம்மளுக்கு ப்ராஃபிட் த்ரீ லேக்ஸ். இதுல one point two five lakhs minus பண்ணோம்னா one point seven five lakhs நம்ம கையில இருக்கு. இந்த ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் லேக்ஸுக்கு நீங்க வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து பே பண்ணணும். ஸோ இதுதான் வந்து இந்த டாக்ஸேஷனை பொறுத்த அளவுக்கு. அதாவது இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு மேல எவ்வளவு இருந்தாலும் சரி, நான் ஒரு உதாரணத்துக்கு வந்து த்ரீ லேக்ஸ் எடுத்து சொன்னேன். ஸோ நீங்க அதுக்கப்புறம் வந்து டென் லேக்ஸ் இருந்தாலும் டுவெண்ட்டி லேக்ஸ் இருந்தாலும் அதுக்கு வந்து twelve point five percent capital gain பண்ணணும். ஸோ இது வந்து டாக்ஸேஷன். I think இது உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மூணாவதா இருக்க ஃபண்ட் என்ன அப்படின்னாக்க E L S S fund. E L S S அப்படின்னாக்க ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம் அப்படின்னு அர்த்தம். இது பேசிக்கா வந்து என்ன அப்படின்னாக்க இன்கம் டேக்ஸ் பே பண்றவங்களுக்கு எயிட்டி சில இந்த டிடக்ஷனை காமிக்கிறதுக்காக ஒரு சேவிங்ஸ் கம் டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக எடுத்துட்டு வந்தது. ரெண்டு பெனிஃபிட், ஒன்னு டேக்ஸ் பெனிஃபிட், இன்னொன்னு வந்து குரோத் இருக்கும். பிளஸ் இதுல வந்து முக்கியமான ஒண்ணு என்னன்னாக்க த்ரீ இயர்ஸ் லாக்கிங் பீரியட் இருக்கும். அந்த த்ரீ இயர்ஸ்ல வந்து நீங்க வந்து அதை எடுக்க முடியாது, த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். ஸோ நீங்க எவ்வளவு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றீங்களோ அண்டர் எயிட்டி சில மேக்ஸிமம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நீங்க காமிச்சிக்கலாம். இப்போ நீங்க ஒரு one lakh E L S E L S S fund எடுக்கிறீங்கன்னா அந்த ஒன் லேக் எயிட்டி சில காமிக்கலாம். டூ லேக்ஸ் எடுத்தாலும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் மேக்ஸிமம் காமிக்க முடியும். அது மாதிரி இதுல வர்ற ரிட்டர்ன்ஸ் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் வர்ற ரிட்டர்ன்ஸ் வந்து இது த்ரீ இயர்ஸ்க்கு மேல போயிடுறதுனால இது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ல வரும். அப்படிங்கும்போது first one point two five லேக்ஸுக்கு உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. ரிமைனிங் இருக்க ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு மேல லேக்ஸுக்கு மேல உங்களுக்கு வந்து இன்கம் வந்ததுன்னா நீங்க வந்து டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ இதுதாங்க இந்த மூணு ஃபண்டை பத்திய விரிவான விளக்கம். உங்களுக்கு இதை பத்தி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு உங்களுடைய கொஸ்டின்ஸை போஸ்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து இன்னும் கிளியரா விளக்கம் தரேன். இல்லை இன்னும் இதை வந்து டீட்டெயில் தேவை அப்படின்னா என்னோட நம்பரும் கொடுத்துருக்கேன், நீங்க அதுக்கும் எனக்கு கால் பண்ணலாம். I think இதுவரை நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்களும் வந்து மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.